ம் ஹலோ வேவ்ஸ், இது வந்து களக்காடில் களந்தை சபரிமலை கோயில் அழகாக பண்ணியிருக்காங்க. நம்ம சபரிமலையில் என்னெல்லாம் இருக்கோ அதேமாரி அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள் துவாரபாலகர்கள். இது ஐயா கொஞ்சம் பாருங்கள்,
லைட்டு போடுமா?
அடியார்கள்லாம் வந்திருக்காங்க. அழகாக பத்மநாதர் எல்லாம் இப்போ அழகாக நல்லா விரிவுபடுத்தியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். களந்தை சபரிமலை. இங்கே தெரு ஐயா சிவாய நம, சிவாய நம. இந்த சைடு தான் எடுக்கேன் ஐயா நான். ஆமாம், இங்கே தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
ஆமாம்,
ம் ஆ சொல்லுங்கள் ஐயா.
இது உரிமையாளை கூட்டிகிட்டு வரவா?
ஆ நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சம்பளம் வேண்டாமா? சரி.
சரி, நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள். ஆ இப்போ சாமி என்னெல்லாம் வச்சீங்க?
இங்கே வந்து அனந்த சயனத்தில் பத்மநாப சுவாமி இருக்கிறாரு.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ வாங்க.
ஆமாம், அந்த பக்கம் ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன் ஆமாம், அவர் இருக்காரு, ராதையோடு இருக்கார்.
ஆ ராதாகிருஷ்ணன் வச்சுருக்காங்க. ஆ ஆ ம் ஆண்டாள் நாச்சியார் இருக்காங்க, தாயார்.
ஆண்டாள் இந்த பக்கம் இருக்காங்க. இது கன்னிமாட ஐயப்பன். நம்ம என்ன பிரசாதம் போட்டாலும் ஐயப்பன் கன்னிமாடத்தில் வச்சு சரணம் சொல்லிட்டு தான் அன்னதானத்தை நாங்கள் தொடங்குவோம்.
ஆமாம். ஆ ஆ ஆ ம் ம்
ஆமாம், இது நம்ம சிவனடியார்கள் வந்து திருவாசகம் நடத்திட்டு இருக்காங்க.
சரி சரி. ம் ஆமாம் ஆமாம். இது மாதம் மாதம் நடத்துகிறாங்க.
ஆமாம், வாங்க.
முன்னேறு பொன்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. அடுத்ததா.
அடுத்து.
தஞ்சமர் கண்டதன் அந்த தவர்நாதன் மஞ்சி நோய் மாடமணி உத்தர.